பிரவீன்குமார் ஐபிஎஸ் தலைமையில் வந்திருக்கக்கூடிய சிபிஐ அதிகாரிகள் பனிரெண்டு பேர் இந்த பகுதியில தற்போது சுற்றுலா மாளிகையில முகாமிட்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்து கொடுப்பதற்கான துணை மாவட்ட ஆட்சியரும் அவர் தலைமையிலான குழுவும் தற்போது சிபிஐ அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு இருக்காங்க. ஏன்னா சிபிஐ அதிகாரிகள் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தேவையான அலுவலகம், அவங்க எப்படி விசாரணை பண்ணுவதற்கான அந்த ஒரு அலுவலக செட்டப்பை ஏற்படுத்தி கொடுத்தனும். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தலைமையில இந்த விசாரணை குழு வந்திருக்கிறதுனால அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்பது தொடர்பான ஆலோசனைகளை வந்து மாவட்ட துணை ஆட்சியர் தலைமையிலான தற்போது அந்த ஆலோசனையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எஸ்ஐடி அதிகாரிகள் காலையில தங்க என்னென்ன விசாரணைகள்லாம் பண்ணோம், அப்படி இது வரைக்கும் என்னென்ன விசாரணைகள் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தொடர்பான ஆவணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிபிஐ அதிகாரிகளிடம் வந்து ஒப்படைச்சிட்டாங்க. இந்த நிலையில தற்போது சுற்றுலா மாளிகையில் முகாமிட்டு இருக்கக்கூடிய பனிரெண்டு சிபிஐ அதிகாரிகள் அவர்களுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய வேணும், ஏன்னா இவங்களுக்கு கணினியிலிருந்து அவங்களுக்கு ஆவணங்களை டேட்டா கலெக்ட் பண்றதுக்கு.